Hello guys, welcome to Krisha channel. Krisha சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கும்பாபிஷேக ஃபங்க்ஷன் டே 2 தான் பார்க்க போகிறோம். காலையில் எல்லாருமே எழுந்திரிச்சு கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. போகும்போது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் எல்லாருமே கிளம்பிட்டுருக்காங்க. நாங்கள்லாம் காரில் கிளம்பணும். பெரியம்மா, சித்தி எல்லாருமே ஜீப்பில் வந்தாங்க. அப்புறம் விச்சு, தீபன் எல்லாமே பைக்கில் வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே ஹோட்டலுக்கு போயிட்டோம். ஹோட்டலுக்கு வந்துட்டோம் எல்லாருமே. ஹோட்டலுக்கு வந்தால் ரொம்ப கூட்டமாக இருந்தது, சாப்பிட்றதுக்கு இடமே இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. வெயிட் பண்ணால் லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு ஹோட்டலுக்கு கிளம்பிட்டோம். முன்னாடி போன ஹோட்டலில் கூட்டமாக இருந்தனால நாங்கள் பாலாஜி பவனுக்கு போயிட்டோம். அங்கே போனால் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. நாங்கள் ஹோட்டலுக்குள்ளே போகாமல் வெளியே நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். எப்படியோ ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு பிளேஸை பிடிச்சிட்டோம்.
எதா கொடுக்குறாங்களா ரியாக்ஷனு? பிளேட் எல்லாம் காலியாக இருக்கு, இனிமே தான் வரும். வந்துருச்சு. விச்சு பொங்கல் வடை ஆர்டர் பண்ணியிருக்கான். நாங்கள் எல்லாமே தோசை.
நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பெரியம்மா, பாட்டி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே உக்காந்துருந்தாங்க கார் எடுக்கிறதுக்காக. நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்தால் ரொம்ப கூட்டமாக இருந்தது. எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க கும்பாபிஷேகத்துக்கு.
கிஞ்சு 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 ஹாய். இல்ல
கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. மேலேருந்து தீர்த்தம்லாம் தெளிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபுல்லாமே நனைஞ்சிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே மத்தியானம் வீட்டுக்கு வந்துட்டோம்.
என்னடா பண்றீங்க?
இதுடி பஸ் ரூட்டு ஏதோ சம்பவம் நடந்து.
தர்ஷினி.
அப்புறம் எல்லாரும் ஈவினிங் போல் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு. விச்சு, தீபன் எல்லாமே பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஜீப்பில் போனோம். கோயிலுக்கு வந்துட்டோம். அபிஷேகத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே பெரியம்மா எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு கிளம்புற வழியில் வாட்டர்மெலன் வாங்கி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
மாவாரி கொல்லவா ஏன் தின்னுட்டாவா?
அவ்வளோதாங்க. Tata, bye, see you next video.